ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். போன வீடியோவில் நான் வந்து ஒரு பில்டிங்கை நான் எடுத்து போட்டிருந்தேன். இப்போ இன்னொரு பில்டிங்கை நான் பார்க்க போகிறேன். அதை தான் இப்போ இந்த வீடியோவில் நான் போடலான் இருக்கேன். அங்கே தான் நான் போயிட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு நான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போடுறேன். அந்த பில்டிங் எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. ஆனால் இது கொஞ்சம் ரொம்ப தூரம். அந்த பில்டிங் ஆசாரி இது இது வந்து வெளியூர்காரங்களது. அது வாடகைக்கு வீட்டில் இருக்கிறாங்க. கொஞ்சம் அர்ஜென்ட்டு, உடனே வீடு குடி போகணுன்னு சொல்லிட்டு வேலை நடந்துகிட்ருக்குது. ஆளுகளும் அங்கேயே ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுறாங்க. இதுதான் அந்த ஏரியா. அந்த தெரியுது பாருங்கள், தூரமாக தெரியுது பாருங்கள், அந்த பில்டிங் தான் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கே தான் போயிட்டுருக்குறேன். இந்த இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பில்டிங். கொஞ்சம் மீடியமான சின்ன பில்டிங் தான். நல்லா அழகாக கட்டியிருக்கிறாங்க. ஃப்ரண்ட் ஏரியாலாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். வீட்டுக்கார அம்மா வேறு உட்காந்துருக்குறாங்க அங்கனே. உள்ளே போகலாம். இப்போ நம்ம உள்ளே போயிட்டோம். இது போர்ட்டிகோ ஃப்ரெண்ட்ஸ். மேஸ்திரிங்க வேலை என்ன படிக்கட்டு வழியில் வேலை செஞ்சிட்ருக்குறாங்க. வீட்டுக்கார ஓனர் நிற்கிறாரு. இது போர்ட்டிகோ. இப்போ ஹாலுக்குள்ளே போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங்கில் ஃபஸ்ட்டு கோடு பட்டி பா காமிச்சேன், தேய்ச்சிட்டு எப்படி வைக்கிறதுன்னு. இது மூணு கோடு பட்டி வச்சாச்சு, தேய்ச்சாச்சு. இப்போ ஒர்க்கு தேய்ச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. உள்ள ரூமெல்லாம் ஹால்லாம் தேய்ச்சாச்சு. இப்போ பாருங்கள், சாரம் கொம்பு போட்டு எல்லாம் தேய்ச்சிட்ருக்கோம். டியூப் லைட் பிடிச்சி எல்லாமே க்ளீனாக தேய்க்கணும். இது கிச்சன் ஏரியா டைல்ஸு. தம்பி ஒருத்தன் தேய்ச்சிட்ருக்கான். ஏதோ கீழே விழுந்துருச்சு போல், ஏதோ தேடுறான், தகடு எடுக்கிறான். ஓகே ஓகே சர்ரா தம்பி, பாரு வேலையை பார். ஓகே, இது டைனிங் ஹாலு பாருங்கள். எல்லா கொம்புலையும் காயம்படாமல் இருக்கிறதுக்கு துணி கட்டி தான் வேலை செய்கிறோம். இந்த மேஸ்திரிங்க வேறு இடையில நிறைய டச்சப் விட்டுட்டு போயிட்டாங்க. எல்லாம் சார கொம்புக்கெல்லாம் துணி கட்டி தான் ஒர்க் பண்ணுறோம். இது மாஸ்டர் பெட்ரூம், இது மினி பெட்ரூம். எல்லாம் சாரம் கட்டிகிட்ருக்காங்க நம்ம ஆளுக. எல்லாம் தேய்ச்ச பேப்பர்லாம் அங்கங்கே இருக்குது. சாயந்தரம் ஆனால் அதெல்லாம் எடுத்து வைக்க சொல்லணும். இது பாருங்கள் ரூமு. இந்த மேஸ்திரிங்க தான் டச்சப்லாம் நிறைய வச்சுட்டு போயிட்டாங்க. சரி, அவங்களுக்கு அர்ஜென்ட்டு டைல்ஸ் ஒட்ட சொன்னோன்னு சொல்லிட்டாங்க. பாருங்கள், எல்லாம் தேய்ச்சி எவ்வளோ இறக்கிருக்கோன்னு பாருங்கள். பவுட்ரு இதெல்லாம் தேய்ச்சது ஃப்ரெண்ட்ஸ். டியூப் லைட் போட்டு எல்லாம் தேய்ச்சது. எல்லாம் பாருங்கள் கொட்டியிருக்கு. நல்லா ரெண்டு எம்எலுக்கு பட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்ச் கணக்கில் தேய்ச்சி எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நல்லா வரும் பில்டிங்கு. உள்ளே நம்ம ஆளுங்க சாரம் கட்டிகிட்ருக்குறாங்க. அடுத்த வேலைக்கு ரெடி ஆகிட்டாங்க. எல்லாம் சாரத்தை கட்டிகிட்ருக்குறாங்க. இது ஒரு மினி பெட்ரூமுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன பெட்ரூம், அட்டாச் பாத்ரூமு.
எல்லாம் அதெல்லாம் தேய்ச்சாச்சு. தேய்ச்சிட்டு இப்போ அவ்வளோதான், ப்ரைமர் அடிப்போம். நாளைக்கு நாங்கள் ப்ரைமர் அடிக்கிறத உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் தேய்ச்சிருக்குது, க்ளீனாக தேய்ச்சாச்சு. பவுட்ரு மட்டும் நிறைய இதாகணும் ஃப்ரெண்ட்ஸ், வெளியே வரணும். இந்த பாருங்கள் கையில் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா தேய்ச்சா இந்த மாதிரி பவுட்ரு இருக்கணும். நிறைய பட்டி செவுத்துலேருந்து நல்லா இறங்குனா தான் ஃபினிஷிங்காக இருக்கும், லைஃப் இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ கையிலேருந்து உதறுது, கையிலேருந்து எவ்வளோ உதறணும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு இருக்கணும். வெளியே ஃப்ரெண்ட்ஸ் பூசி இப்போ ரெண்டு நாள் ஆகிருக்குது, தண்ணி விட்ருக்குறாங்க. எம் சென்டர்லாம் வெளியே கொட்டியிருக்கிறாங்க. டைல்ஸ் போடுறதுக்கு இந்த எம் சென்டர்லாம் தேவைப்படும்னு நினைக்கிறேன். இன்னொரு நாலு நாள் கழித்து அவுட்ரு பண்ணலாம். இது அவுட்ரு ஏரியா, நல்ல பசுமையான இடம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் வேலி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் அவங்க ஏரியா தான். இடம் ஒன்று புதுசாக வாங்கி சேல்ஸு நிலத்துல இடம் ஒன்று வாங்கி கட்டுறாங்க வெளியூர்காரங்க. பாருங்கள் நல்ல பசுமையான ஏரியா, ரொம்ப பசுமையான ஏரியா. இன்னும் நிறைய இடம் இருக்குது இந்த இடத்துல. உங்களுக்கு நான் மேலே போயிட்டு வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள், மேலே பரப்பு எப்படி இருக்குன்னு. அவ்வளோதான், மேலே வந்தாச்சு. இப்போ பரப்பு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். எல்லாம் குட்டாம் போட்டு வச்சுருக்குறாங்க மேலே பரப்பு போடுறதுக்கு மேஸ்திரிங்களாம். நல்ல பெரிய பில்டிங் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த பில்டிங்க்கு ப்ரேமர் அடிக்கிறத நான் இன்னொரு நாளைக்கு எடுத்து போடுறேன். அர்ஜென்ட்டாக குடி போகணும்னு சொல்கிறாங்க. ப்ரேமர் ஒர்க் முடிச்சுட்டு கூப்பிட்றேன். பாய்.